ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome to Thangam Textile. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம என்ன saree collections பார்க்க போறோம்னா ஒரு ரெகுலர் வேர் sarees தாங்க. டெய்லியுமே நம்ம அப் டு டேட் வந்து புது புது கலெக்ஷன்ஸாக கட்டணும், புது புது sarees வந்து நம்ம டெய்லியுமே ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் sarees கட்டணும்னா அது எல்லாத்துக்குமே இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிக்கலாம். இந்த வீடியோல நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்க்க போற சாரியை ஒரு சூப்பரான saree, ஒரு contrast double side contrast border மட்டும் இல்லாம உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸ் கூட வந்து ஸ்கை ப்ளூ கலர்ல உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. Saree ஃபுல்லாவே வந்து உங்களுக்கு ஒரு மல்டி செக்குடு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. சின்ன சின்னதா உங்களுக்கு வந்து டபுள் ஷேட்ல உங்களுக்கு செக்குடு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட மெட்டீரியல் நேம் பாத்தீங்கன்னா டோலா சில்க். இதோட ரேட் மட்டும் பாத்தீங்கன்னா four double nine plus shipping மட்டும்தான். இந்த ஆஃபர் இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் மட்டும்தான். அதனால எல்லாருமே டக்கு டக்குன்னு உங்களுடைய ஆர்டர்ஸை பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற saree வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒண்டர்ஃபுல்லான ஒரு லினன் காட்டன் பிளஸ் டோலா ரெண்டுமே மிக்சிங்கான ஒரு saree தாங்க பார்க்க போறோம். Saree பல்லு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கிரீன் கிரீன் கலர்ல உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸ் வரும். Saree ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிங்க் கலர்ல மீனாக்கரி ஒர்க் பண்ண மாதிரி ஒரு saree ஃபுல்லாவே வந்துடும். இதோட பார்டரும் பாத்தீங்கன்னா ரெண்டு சைடுமே உங்களுக்கு ஒரு சூப்பரான கிரீன் கலர்ல உங்களுக்கு பார்டரும் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற saree வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கிரியேட்டிவிட்டி saree அப்படின்னே சொல்ல ஒரு லினன் ஃபேப்ரிக் தாங்க நம்ம இப்ப பார்க்க போறோம். ஒரு லினன் ஃபேப்ரிக் sarees தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். Saree ஃபுல்லாவே வந்து உங்களுக்கு ஒரு சேர் மோட்டிவ்ல கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த சாரியோட பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. எல்லா சாரியுமே உங்களுக்கு ஆறு புள்ளி முப்பது மீட்டர் வரும். அது மட்டும் இல்லாம இந்த sarees எல்லாமே நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த சாரியில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சைடுமே இந்த மாதிரி ஒரு சில்வர் ஜரியில உங்களுக்கு பார்டர் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம சாரியோட அப் டு டேட் உள் உள் சுத்துல இருந்து சாரியோட ஃபினிஷிங் வரைக்குமே உங்களுக்கு வந்து டிசைன்ஸ் எல்லா இடத்துலயுமே வந்துரும். அடுத்து நம்ம பார்க்க போற saree வந்து பாத்தீங்கன்னா லினன் ஃபேப்ரிக். அது மட்டும் இல்லாம இந்த sarees எல்லாமே அவ்வளவு சூப்பரா கம்ஃபர்டபுளா டெய்லி வேருக்கு மட்டும் இல்லாம ஒரு நாள் ஃபுல்லாவே இந்த sarees எல்லாமே நம்ம தாராளமா கட்டியிருக்கலாம். அவ்வளோ ஒரு வெயிட்லெஸ்ஸான sarees தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சாரியோட ரேஞ்ச் மறந்துடாதீங்க, four double nine plus shipping மட்டும்தான். அதுவும் இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் மட்டும்தான் ஆஃபர் வேலிட் இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற saree வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு லீஃப் கிரீன் கலர் saree தாங்க பார்த்துட்டு இருக்கோம். Saree ஃபுல்லாவே வந்து உங்களுக்கு ஒரு ரங்கோலி டிசைன்ல கொடுத்துருக்காங்க. Saree ஃபுல்லாவே உங்களுக்கு ஆரஞ்சு கலர்ல மட்டும் orange colour and yellow colour, அது மட்டும் இல்லாம சாண்டில் கலர், மூணு கலர் கம்பைனா கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட பல்லு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒண்டர்ஃபுல்லான பல்லு. அது மட்டும் இல்லாம பிளவுஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிரீன் கலர்லயே கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. ஐ மீன் கான்ட்ராஸ்ட்ல செல்ஃப் கலர்லயே கொடுத்துருக்காங்க. Saree double சைடுமே உங்களுக்கு ஒரு கோல்டு சரி கோட்டிங்ல உங்களுக்கு பார்டர்ஸும் கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் பாத்தீங்கன்னா four double nine plus shipping மட்டும் தான். ஆஃபர் வேல்யூ இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் மட்டும்தான். ஆஃபர்ஸ் மிக்ஸ் பண்ணி மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாருமே அவங்களுடைய ஆர்டர்ஸை டக்கு டக்குன்னு பிளேஸ் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற saree வந்து பாத்தீங்கன்னா ஒரு பர்பிள் கலர் saree. சூப்பரான ஒரு பர்பிள் அண்ட் ஒயிட் கலர் கலந்த மாதிரி ஒரு செம்மையான சாரீஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். சாரியோட ரெண்டு சைடுமே உங்களுக்கு வந்து ஒரு பிங்க் கலர்ல உங்களுக்கு பார்டர் கோட்டிங்கும் கொடுத்துருக்காங்க. இந்த பார்டர்ல கூட உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கோட், ஒரு டிசைனிங் கோடும் கொடுத்துருக்காங்க. இதோட பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா ஒரு ஒண்டர்ஃபுல்லான ஒரு பிங்க் கலர்லயே பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா அதே மாதிரியே கான்ட்ராஸ்ட்ல உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. உண்மையாவே இந்த saree அவ்வளவு சூப்பரா இருக்கு. இந்த பார்டரோட இந்த பிளவுஸ் எல்லாம் மேட்ச் பண்ணி போடும்போது அவ்வளவு ஒரு அட்டகாசமா இருக்கும். ஒரு ரெகுலர் வேருக்கு இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் நார்மலா நான் சொல்றது ரெகுலர் வேர்ன்னு சொன்னாலும் சாரீஸ் எல்லாமே வந்து ஒரு சூப்பரான ஒரு பார்ட்டி வேர் சாரீஸ் மாதிரியே இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு ஒண்டர்ஃபுல்லான கலெக்ஷன்ஸ் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். Saree range வந்து நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஆஃபர் வேல்யூ நல்லா கேட்டுக்கோங்க. இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் மட்டும்தான். கீழே தெரியற நம்பருக்கு டக்கு டக்குன்னு எல்லாமே டெக்ஸ்ட் பண்ணி உங்களுடைய ஆர்டர்ஸை பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த வீடியோல நம்ம பார்க்க போற saree வந்து பாத்தீங்கன்னா ஒரு மெரூன் கலர்ல ஒரு கோல டிசைன் saree தான் பார்த்துட்டு இருக்கோம். சாரியோட range four double nine plus shipping மட்டும்தான். இந்த saree உண்மையாவே அவ்வளவு அட்டகாசமா இருக்கு. ஒரு மெரூன் கலர் சாரிக்கு ஒரு ஸ்கை ப்ளூ கலர், எல்லோ கலர்ல உங்களுக்கு saree ஃபுல்லாவே ஒர்க் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம சாரியோட பல்லு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சூப்பரான பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா அதை விட அட்டகாசமா ஒரு செம்மையான டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா four double nine plus shipping. Teachers ஆகட்டும் இல்ல காலேஜுக்கு ரெகுலர் வேர் போட்டு போறவங்களாகட்டும் அவங்க எல்லாத்துக்குமே இந்த சாரீஸ் வந்து அவ்வளோ ஆப்டா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஹவுஸ் ஒய்ஃப்கெல்லாம் இந்த saree உண்மையாவே அவ்வளோ ஒரு கம்ஃபர்டபுளா இருக்கும். நம்ம மார்னிங்ல இருந்து ஈவினிங் வரைக்கும் இந்த மாதிரி வெயிட்லெஸ்ஸான சாரீஸ் எல்லாமே தாராளமா வேர் பண்ணிக்கலாம். இந்த கிளாத் வந்து மெயின்டைன் பண்ணுமா இல்ல நார்மல் வாஷ் பண்ணுமா அப்படியெல்லாம் எந்த டவுட்டுமே வேணாம். Saree எல்லாமே நார்மல் வாஷ், நீங்க அயன் பண்ணி வேர் பண்ணுன்றது இல்ல. நீங்க நார்மலா எல்லா எல்லா கிளாத்துமே எப்படி வாஷ் பண்ணுவீங்களோ அதே மாதிரி இந்த சாரியுமே வாஷ் பண்ணி நீங்க ரெகுலரா யூஸ் பண்ணிக்கலாம். சாரியோட range four double nine plus shipping மட்டும்தான். இந்த saree பிடிச்சிருந்தா கீழே தெரிய நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற saree உண்மையாவே ஒரு சூப்பர் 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 கலர்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் கலர் தாங்க. கிரீன் கலர் saree தான் பார்த்துட்டு இருக்கோம். Saree ஃபுல்லாவே உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ளவர் டிசைன்ல உங்களுக்கு சாரியில வந்து உங்களுக்கு மோட்டிவ் கொடுத்துருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த சாரியோட பல்லு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. பிளவுஸும் பாத்தீங்கன்னா அதே சேம் கான்ட்ராஸ்ட்லயே இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. செல்ஃப்லயே உங்களுக்கு என்ன டிஃப்ரெண்டா தர முடியும் அப்படின்னு யோசிச்சு கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட மெட்டீரியல் நேம் வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலி டோலா சில்க்னு சொல்லுவாங்க, செமி டோலா சில்க்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு saree தான் பார்த்துட்டு இருக்கோம். சாரியோட range four double nine plus shipping மட்டும்தான். இந்த saree பிடிச்சிருந்தா கீழே தெரிய நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற saree ஒரு சூப்பரான saree. சாரியோட கலரே வந்து அந்த அளவுக்கு ஒரு ஒண்டர்ஃபுல்லான கலர்னு சொல்லலாம். சூப்பரான கலர் saree தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சாரியோட கலர் ஆக்சுவலி எல்லாருமே கெஸ் பண்ணிருப்பீங்க. ஒரு கோல்டனும் ஒரு மஸ்டர்ட் கலரும் கலந்த மாதிரி ஒரு செம்மையான கலர் தாங்க இந்த saree. சாரியோட ஆக்சுவல் கலர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு காப்பர் மிக்சிங்ல ஒரு சாண்டில் பேஸ்ட் கொடுத்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு saree தாங்க. Saree ஃபுல்லாவே உங்களுக்கு வந்து ஒரு மீனாக்கரி ஒர்க்ல வந்து கொடுத்துருக்காங்க. இதோட பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃப்லயே ஒரு சூப்பரான ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க.
அது மட்டும் இல்லாம இந்த சாரியில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கோல்டு ஜரியில உங்களுக்கு பார்டர் ஃபினிஷிங்கும் கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். லிமிடெட் ஸ்டாக்ன்றதுனால நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு சீக்கிரமா புக் பண்றீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் புக்கிங் எடுக்க முடியும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற சாரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பிரவுன் கலர் சாரி தாங்க. சாரி ஃபுல்லாவே வந்து உங்களுக்கு ஒரு பிரவுன் கலர்ல உங்களுக்கு ஒரு கொடி மோட்டிவ்ல சாரி ஃபுல்லாவே கொடுத்துருக்காங்க. இந்த சாரியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாண்டில் கலர்ல பினிஷிங் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு வந்து சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு கொடி மோட்டிவும் கொடுத்துருக்காங்க. இதோட பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கான்ட்ராஸ்டும் செல்ஃபும் கலந்த மாதிரி ஒரு மோட்டிவ். இந்த சாரியில வந்து உங்களுக்கு சில்வர் கோட்டிங்ல உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற சாரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு மெஹந்தி கிரீன் கலர், ரொம்ப ரொம்ப ரேர் கலர்னு சொல்லக்கூடிய ஒரு கலர் தாங்க. மெஹந்தி கிரீன்லயே உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஃப்ளவர் மோட்டிவ்ல சாரி கொடுத்துருக்காங்க. உண்மையாவே இந்த சாரி எல்லாம் அவ்வளவு அட்டகாசமா இருக்கு. ஃபோர் டபுள் நைன்க்கு யாராலையுமே நான் சொல்றேன், சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், இந்த ரேட்டுக்கு யாராலையுமே தரவே முடியாது. சாரியோட பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஒரு செல்ஃப்லயே இப்ப நான் காட்டின எல்லா சாரியுமே, இந்த சாரின்னு மட்டும் சொல்ல கிடையாது, இது இது வரைக்கும் நான் காமிச்ச எல்லா சாரியுமே ஒரு செல்ஃப்லயே சூப்பர் சூப்பர் சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் பாத்துட்டு இருக்கேன், பாத்துட்டு இருக்கீங்க. இந்த சாரி பிடிச்சிருந்தா கீழே தெரிய நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சாரி ரேஞ்ச் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ், யாரு புக் பண்றீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் சாரீஸ் புக்கிங் எடுக்க முடியும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற கலர் ஒரு ஒயின் கலர்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒயின் கலர் சாரி தாங்க. சாரி ஃபுல்லாவே வந்து ஒரு கிரேப் ஒயினும் கலந்த மாதிரி ஒரு செம்மையான கலெக்ஷன். சாரி ஃபுல்லாவே ஒரு த்ரீ டி ஒர்க் கொடுத்த மாதிரி உங்களுக்கு சாரி ஃபுல்லாவே ஒர்க்கிங் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதோட பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு செல்ஃப்லயே உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரி ரேஞ்ச் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற சாரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரொம்ப ரொம்ப ரேர் கலர்னு சொல்லக்கூடிய ஒரு சூப்பர் டூப்பரான ஒரு கலர் தாங்க. இந்த மாதிரி ஒரு சாக்லேட் கலர். இந்த கலர் எல்லாம் கிடைக்கிறது அவ்வளவு கஷ்டம். ஆக்சுவலி இதெல்லாம் வந்து டைரி மில்க் கலர்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு கலர் தாங்க. சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு வந்து ஒரு டைரி மில்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. இதோட பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதே சேம் சாரி கலர்லயே வந்துரும். இந்த மாதிரி ஒரு சூப்பரான பல்லு அண்ட் பிளவுஸோட இந்த சாரி வருது. சாரியோட ரேஞ்ச் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஆஃபர் வேல்யூடு நல்லா கேட்டுக்கோங்க. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் போற சாரி ஒரு ப்ளூ அண்ட் ப்ளூ காம்போன்னு சொல்லக்கூடிய ஒரு சூப்பரான த்ரீ டி ஒர்க் சாரி தான் பார்த்துட்டு இருக்கோம். இதோட பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா உண்மையாவே ஒரு சூப்பரான ஒர்க், ஒரு அனிம் ஒரு த்ரீ டி ஒர்க்லயே இந்த மாதிரி ஒரு சூப்பர் டூப்பரான ஒரு ரெகுலர் வேர் சாரி யாராலையுமே தர முடியாது. சாரி ரேஞ்ச் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இந்த சாரி பிடிச்சிருந்தா கீழே தெரிய நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ரெகுலர் வேருக்கு நம்ம தாராளமா கட்டக்கூடிய சாரீஸ் தான். நம்ம பார்க்க போற சாரி வந்து ஒரு maroon with lemon yellow colour saree தாங்க. சாரி ஃபுல்லாவே ஒரு சூப்பரான ஒரு ஒரு ஒண்டர்ஃபுல்லான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதோட பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா ஒரு இனோவேட்டிவான ஒரு ஒர்க் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதோட பல்லு அண்ட் பிளவுஸ் சாரி பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெமன் எல்லோல கொடுத்துருக்காங்க. பார்டரும் பிளவுஸும் உங்களுக்கு கான்ட்ராஸ்டா கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ரேஞ்ச் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற சாரி வந்து பாத்தீங்கன்னா உண்மையாவே ஒரு சூப்பரான சாரீஸ். இது ஆக்சுவலி சீரியல் கலெக்ஷன் சொல்லுவாங்கல்ல, பாக்கியலட்சுமி சீரியல்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சீரியல்ஸ்ல வர சாரீஸ் தான் நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கோம். பாக்கியலட்சுமியில பாத்தீங்கன்னா இந்த சாரீஸ் எல்லாமே கண்டிப்பா வரும். ஏன்னா இது எல்லாமே இந்த அளவுக்கு ஒரு அஃபோர்டபுளான பிரைஸ்ல யாராலையுமே கிடைக்க கொடுக்கவே முடியாது. சீரியல் சாரீஸ்னே கூட சொல்லலாம். சீரியல் எப்படி நம்ம ரெகுலரா கட்டுற சாரீஸ் அங்க நம்ம தேடிட்டு இருக்கோம்ல, சீரியல்ல இந்த சாரி எல்லாம் எங்க வாங்கியிருப்பாங்க, இந்த சாரி எல்லாம் எங்க வாங்கியிருப்பாங்கன்னு, அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் தாங்க. ஆக்சுவலி இந்த சாரீஸ் எல்லாம் நீங்க எல்லாருமே இது வந்து சீரியல்ஸ்ல நீங்க தாராளமா பார்க்கலாம். மேக்சிமம் வந்து நீங்க பாக்கியலட்சுமி, பாண்டியன் ஸ்டோர்ஸ் அந்த மாதிரி சீரியல்ஸ் எல்லாம் இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே நார்மலா வேர் பண்ணிருப்பாங்க. சாரியோட பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். சாரியோட ரேஞ்ச் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். சாரியோட மெட்டீரியல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு லினன் காட்டன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூப்பரான மெட்டீரியல் தான். நெக்ஸ்ட் நம்ம பாக்குற சாரி வந்து பாத்தீங்கன்னா டோலா சில்க்னு சொல்லக்கூடிய ஒரு சூப்பரான சாரி தாங்க. சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சேர் மோட்டிவ்ல கொடுத்துருப்பாங்க. இதோட பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சூப்பரான பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா சேம் செல்ஃப்லயே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஒர்க்கிங் கொடுத்துருக்காங்க. உண்மையாவே சூப்பரா இருக்கு. சீரியல் சாரீஸ் வேணும்னா தாராளமாவே நீங்க புக் பண்ணிக்கலாம். ஏன்னா ரெகுலர் வேர்க்கு உங்களுக்கு உண்மையாவே அவ்வளோ ஒரு அப்டேட்டட் கலெக்ஷன் சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். சாரி ரேஞ்ச் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற சாரி ஒரு மஸ்டர்ட் கலர் சாரி தாங்க. சாரி ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மஸ்டர்ட் வித் ஒரு நாகப்பழ கலர் கலந்த மாதிரி ஒரு சாரி கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாவே மஸ்டர்டும் நாகப்பழ கலரும் கலந்த மாதிரி உங்களுக்கு ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைடுமே உங்களுக்கு மஸ்டர்ட்ல பார்டரும் கொடுத்துருக்காங்க. இதோட பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு அமேசிங் கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கோம். சாரி ரேஞ்ச் ஆக்சுவலி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, ரிப்பீட்டட் ரிப்பீட்டடா சொல்றேன். சாரி ரேஞ்ச் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஆஃபர் வேல்யூ இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்ன்றனால தான் இதை இத்தனை டைம் சொல்றேன். சாரி உண்மையாவே ஒரு டார்க் மஸ்டர்ட் கலர்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலர். நெக்ஸ்ட் நம்ம பாக்குற சாரி ஒரு சாண்டில் பேஸ்டு சாரீங்க. ஒரு சாண்டில் பேஸ்டு சாரி. சாரி ஃபுல்லாவே ஒரு சந்தன கலர், உண்மையாவே சூப்பரா இருக்கு. சாரி ஃபுல்லாவே சாண்டில் வித் ஒரு ஒரு எப்படி சொல்றது ஒரு லைட் ஒரு லைட் எல்லோ அந்த மாதிரி ஒரு ஆஃப் ஒயிட் கலர் கலந்த மாதிரி ஒரு சாரி தாங்க. சாரியோட பல்லு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சேம் இதே மாதிரி ஒரு பிளவுஸும் கொடுத்துருப்பாங்க. சாரி ரேஞ்ச் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற சாரி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப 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 ரேர் கலர்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு ரேர் கலர் என்னன்னா ஒரு செம்மண் கலர் சாரி தாங்க. ஒரு செம்மண் ஆக்சுவலி இந்த மாதிரி ஒரு கலர்ல தாங்க இருக்கும்.
சூப்பரான ஒரு ஒண்டர்ஃபுல்லான ஒரு கலருங்க. சாரியில வந்து உங்களுக்கு ஆஃப் ஒயிட்ல உங்களுக்கு ஃப்ளவர் மோட்டிவும் கொடுத்துருக்காங்க. டபுள் சைடு உங்களுக்கு பார்டர். அது மட்டும் இல்லாம பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு செல்ஃப் கலர்லயே கொடுத்துருக்காங்க. Saree range four double nine plus shipping மட்டும்தான். ஆர்டர்ஸ் இன்னைக்கு புக் பண்றவங்களுக்கு மட்டும்தான் இந்த சாரீஸ் எல்லாமே ஆஃபருக்கு வேல்யூடா வரும். நெக்ஸ்ட் நம்ம பாக்குற சாரீ ஒரு சூப்பரான ஒரு மாம்பழ கலர் சாரீ தாங்க. சாரியோட ரேஞ்ச் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங். சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு ஒரு சிக்ஸாக் டிசைனோட வரும். இதோட பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா சேம் சாரி கலர்லயே வரும். இந்த மாதிரி ஒரு பல்லு, அது மட்டும் இல்லாம பிளவுஸும் உங்களுக்கு சாரியோடய சேர்ந்து வந்துரும். சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு ஒரு சிக்ஸாக் பேட்டர்னோட வரும். சாரி ரேஞ்ச் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். நம்ம பார்க்க போற சாரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒண்டர்ஃபுல்லான ஒரு மெஜந்தா கலர் சாரி தான். சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு ஒரு ஒயிட் கலர்ல ஒர்க்கிங்கோட கொடுத்துருக்காங்க. ஃப்ளவர் ஒர்க்கிங்கோட டபுள் சைடுமே உங்களுக்கு ஒரு இனோவேட்டிவ் பார்டரும் கொடுத்துருக்காங்க. பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப் ஒயிட் கலர்லயே உங்களுக்கு டிசைனிங் போட்ட பல்லு அண்ட் பிளவுஸும் வந்து உங்களுக்கு சூப்பரா கொடுத்துருக்காங்க. Saree range four double nine plus shipping மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற சாரி ஒரு சூப்பரான ஒரு கிரே கலர் சாரி. ரொம்ப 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 ஒரு ஒண்டர்ஃபுல்லான ஒரு கிரே கலர் சாரி தாங்க. கிரே கலரும் கிரீன் கலரும் மிக்சிங் சாரின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான சாரி தான். சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு ஒரு ஒரு த்ரீ டி டிசைன்ஸோட வந்துடும். இதோட பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கிரே அண்ட் ஒரு ஒர்க்லயே உங்களுக்கு பிளவுஸ் அண்ட் பல்லு கொடுத்துருவாங்க. சாரியோட range four double nine plus shipping மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற சாரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாம்பழ கலர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எல்லோ, டார்க்கர் எல்லோ சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சாரி. ஆக்சுவலி இது வந்து பாத்தீங்கன்னா போச்சம்பள்ளி பேட்டர்ன்னு சொல்லக்கூடிய ஒரு ஒர்க்கிங் தான் இந்த சாரியில கொடுத்துருக்காங்க. போச்சம்பள்ளி பேட்டர்ன்லயே ஒரு நார்மல் லினன் காட்டன் சாரி. சாரியோட ரேஞ்ச் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். நார்மல் வாஷ், நம்ம தாராளமா இந்த சாரீஸ் எல்லாமே கையிலேயே துவைச்சுக்கலாம். இது எல்லாமே ரெகுலர் வேருக்கு அவ்வளவு சூப்பரா இருக்கும். இந்த சாரீஸ் உங்களுக்கு வேணும்னா டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பாக்குற சாரீ வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு டார்க் கிரீன் கலர், ஒரு செம்மையான ஒரு நல்ல ஒரு எப்படி சொல்றது, நல்ல ஒரு பளிச்சுன்னு ஒரு கிரீன் கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு கிரீன் கலர். சாரி ஃபுல்லாவே ஒரு சூப்பரான ஒர்க்கு. அது மட்டும் இல்லாம பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். இந்த பார்டர்ல கூட உங்களுக்கு ஒரு போச்சம்பள்ளி பார்டர் மாதிரி ஃபினிஷிங் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு சூப்பரா கொடுத்துருப்பாங்க. சாரியோட ரேஞ்ச் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பாக்குற சாரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆஷ் கலர் சாரி. ஒரு ஆஷ் கலர்லயே ஒரு சூப்பரான கான்ட்ராஸ்ட் பார்டர் மட்டும் இல்லாம கான்ட்ராஸ்ட்லயே பல்லு அண்ட் பிளவுஸும் வர மாதிரி சாரி கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆஷ் கலர்ல சாரீஸ், அது மட்டும் இல்லாம ஒரு ஒயிட் கலர்ல உங்களுக்கு ஒர்க்கிங்கும் கொடுத்து ரெண்டு சைடுமே உங்களுக்கு வந்து ஆரஞ்சு கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆரஞ்சு கலர் பல்லு அண்ட் ஆரஞ்சு கலர்லயே உங்களுக்கு சூப்பரான பிளவுஸும் வந்துடுது. இந்த சாரி பிடிச்சிருந்தா கீழே தெரிய நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பாக்குற சாரி ஒரு சூப்பரான ஒரு Maroon with off white colour saree தான். இந்த வீடியோல நான் காட்டுற எல்லா சாரீஸுமே டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ், டிஃப்ரெண்ட் பேட்டர்ன். ஒரு சாரியில வந்த டிசைன் இன்னொரு சாரியில கண்டிப்பா வராது. ஏன்னா எல்லாமே வேற வேற பேட்டர்ன், வேற வேற டிசைன்ஸ், அந்த மாதிரி சாரீஸ் தான் நான் காமிச்சிட்டு இருக்கேன். சாரியோட ரேஞ்ச் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இதோட பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பேட்டர்ன்லயே கொடுத்துருக்காங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இது எல்லாமே எல்லாத்துக்குமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி சாரின்னு சொல்லக்கூடிய ஒரு சாரி தாங்க இது. நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற சாரி ஒரு மெஜந்தா கலர்னு சொல்லக்கூடிய ஒரு சூப்பர் கலருங்க. மெஜந்தா வித் ஒரு நாகப்பழ கலர் கலந்த மாதிரி ஒரு சாரி. சாரியோட பல்லு பாத்தீங்கன்னா ரெண்டு சைடுமே உங்களுக்கு ஒரு சூப்பரான பார்டர் அண்ட் பல்லு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சூப்பரான பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிளைன்ல பிளவுஸும் வந்துரும். இந்த சாரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே தெரிய நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சாரி ரேஞ்ச் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பாக்குற சாரி ஒரு darker brown colour saree. Saree ஃபுல்லாவே உங்களுக்கு ஒரு சூப்பரான இனோவேட்டிவ் ஒர்க்கோட உங்களுக்கு சாரி கொடுத்துருக்காங்க. பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைடுமே ஒரு செம்மையான பார்டர் ஒர்க்கிங்கும் கொடுத்துருக்காங்க. சாரி ரேஞ்ச் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பாக்குற சாரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஸ்கை ப்ளூ கலர்ல உங்களுக்கு ஒயிட் கோட்டிங் சாரி தான் கொடுத்துருக்காங்க. சாரி ரெண்டு சைடுமே உங்களுக்கு ஒரு சின்ன பார்டர் பெரிய பார்டர் கான்செப்ட் கொடுத்துருக்காங்க. இதோட பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சூப்பரான பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா சாரிலேயே இந்த மாதிரி ஒரு பிளவுஸும் கொடுத்துருக்காங்க. உண்மையாவே சூப்பரா இருக்கு. சாரி ரேஞ்ச் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற சாரி வந்து பாத்தீங்கன்னா நான் சிம்பிள் அண்ட் வேறா தான் யூஸ் பண்ணுவேன், நிறைய டிசைன்ஸ் எல்லாம் மேக் பண்ண மாதிரி போட மாட்டேன் அப்படின்றவங்களுக்காக ஒரு சாரி தான். சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு பிளைனா வரும். பிளைன்ல கூட உங்களுக்கு இனோவேட்டிவா ஒரு ஒர்க்கிங்கும் கொடுத்து ரெண்டு சைடுமே உங்களுக்கு பார்டர்ஸும் கொடுத்துருக்காங்க கான்ட்ராஸ்டா. இதோட பல்லு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சிம்பிள் பல்லு அண்ட் அது மட்டும் இல்லாம சாரியில உங்களுக்கு இங்க டேஸ் எல்லாம் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. பிளவுஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கான்ட்ராஸ்ட்ல உங்களுக்கு பிளவுஸும் கொடுத்துருக்காங்க. சாரி ரேஞ்ச் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற சாரி ஒரு darker yellow with blue combination. ரொம்ப ரொம்ப ரேர் கலர்னு சொல்லக்கூடிய ஒரு எல்லோ வித் ப்ளூ காம்பினேஷன். அது மட்டும் இல்லாம இந்த கலருக்கு வந்து ஒரு ஹிஸ்டரியும் கூட இருக்கு. அதை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோல சொல்றேன். இந்த சாரி வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு சூப்பரான ஒரு கலர்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு டார்க் எல்லோ வித் ப்ளூ கலர்லாம் ரொம்ப ரொம்ப ரேர். ஏன்னா எப்பயுமே எல்லோனா மேக்சிமம் வந்து கிரீனோட தான் மேட்ச் பண்ணி வரும். இந்த சாரியில வந்து ப்ளூவோட மேட்ச் பண்ணிருக்கு. அதுவே இந்த சாரியோட ஸ்பெஷல் தான். சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு ஸ்கொயர் மோட்டிவ்ல கொடுத்துருக்காங்க. பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பல்லு பிளவுஸ் கான்ட்ராஸ்டா கொடுத்துருக்காங்க.
Saree range நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம காட்டுற saree வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ரெட் கலர்ல உங்களுக்கு ஸ்கொயர் மோட்டிவ், அது மட்டும் இல்லாம சின்ன பார்டர் பெரிய பார்டர் கான்செப்ட்ல கொடுத்துருக்காங்க. ஒன் சைடு வந்து சாரியோட சின்ன பார்டர், ஒன் சைடு வந்து சாரியோட பெரிய பார்டர். இந்த மாதிரி பார்டர்ல கூட உங்களுக்கு ஒர்க்கிங் டிஃப்ரென்ஷியேட் பண்ணிருக்காங்க. சாரியோட பல்லு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். பிளவுஸ் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டா கொடுத்துருப்பாங்க. Saree வந்து ஆக்சுவலி ஒரு காட்டன் saree, zero percent வெயிட்லெஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு சூப்பரான saree தாங்க. Saree range நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஆஃபர் வேல்யூ இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற saree வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான போச்சம்பள்ளி டிசைன்லயே ஒரு navy blue colour with saree தான். நேவி ப்ளூ வித் ஒரு லெமன் எல்லோ மல்டி கலர்ஸ் கலந்த மாதிரி ஒரு saree தான் பார்த்துட்டு இருக்கோம். Saree ரெண்டு சைடுமே உங்களுக்கு சில்வர் ஜரியில பார்டர்ஸும் கொடுத்துருக்காங்க. பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பல்லு அண்ட் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. Saree range நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இந்த வீடியோல நம்ம காட்டுற கடைசி சாரியுமே கூட இந்த ஆஃபருக்கான சாரீஸ்லயே கடைசி சாரியும் கூட இதுதான்னு சொல்லலாம். இது வரைக்கும் இந்த வீடியோல காமிச்ச எல்லா சாரீஸுமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இன்னும் ஏன் வெயிட் பண்றீங்க? எல்லாருமே டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுங்க. கீழே தெரிய நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Saree range four double nine plus shipping.